அனைவருக்கும் வணக்கம். போதை பழக்கத்தால் எவ்வளவெல்லாம் தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது நாம் அனைவரும் அறிவோம். தமிழக மக்களை போதை பழக்கத்திலேருந்து மீட்கிறதுக்கு இந்த அரசாங்கம் எதுவுமே பண்ணலை. ஆனால் அதை விட்டுட்டு அந்த போதை பழக்கத்தை ஊக்குவிக்கும் விதமாக அரசாங்கமே டாஸ்மாக்கை நடத்தி இன்றைக்கி அவங்க கம்பெனி மூலியமாக அவங்க ஆலைகளில் உற்பத்தி செய்யப்படும் அந்த போலி சரக்குகளை உற்பத்தி செய்து அதை விற்பனை செய்வதற்காக டாஸ்மார்க் ஒரு நிறுவனத்தை வச்சு அது மூலியமாக மக்களை குடிகாரங்களாக்கி இன்றைக்கி பல ஏழை தாய்மார்களின் வயிற்றில் அடித்து கொண்டு அந்த ஏழை தாய்மார்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி பல விதவைகளை உருவாக்கி எவ்வளவோ சீரழிவு நடத்தி கொண்டுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் உச்சகட்டமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம டெல்லியில் பாருங்கள், ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்த முயன்று போதைப் பொருள் தடுப்பு பிரிவால் அதை பிடிக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன விசேஷம்னா, இதில் மாட்டின மூணு பேருமே தமிழகத்தை சேர்ந்தவர்கள். அந்த மூணு பேருமே தமிழகத்தை சேர்ந்தவர்கள் என்பதை விட தமிழகத்தாலும் திராவிட அரசின் ஒரு பொறுப்பாளராக இருக்கார். அவர் வந்து ஜாஃபர் சாதிக். இந்த ஜாஃபர் சாதிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளருங்க. அப்போ நீங்கள் கட்சியில் வச்சுக்கிறவங்கள யாரை வச்சு நீங்கள் ஆட்சி நடத்துறீங்கன்னு பார்க்கும்போது இந்த போதைப் பொருள் கடத்துறவன் இவங்களை வச்சு தான் ஆட்சி நடத்துறீங்களா? திராவிட அரசின் லட்சணம் இதானா? சரி, மற்ற ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை கட்சியில் இருக்க மற்ற ரெண்டு பேர் இவருடைய சகோதரர், இந்த ஜாஃபர் சாதிக்கோட சகோதரர். அப்போது இந்த கட்சிகள் எல்லாம் தமிழக மக்களை மேலும் மேலும் போதைப் பொருள் பழக்கத்திற்கு உட்படுத்துறது இல்லாமல் அந்த போதைப் பொருளை கடத்துறவங்களை ஊக்குவிச்சு அது மூலயமா வர வருமானத்தின் மூலயமாக உங்கள் கட்சியும் ஆட்சியும் நடத்துறீங்க. ஏங்க உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இது தப்பா தோணலையா? ஒரு போதைப் பொருள் என்பது ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தையே சீரழிக்குதுங்க. இந்த சமுதாய சீரழிவுக்கு இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த சமுதாய சீரழிவுக்கு காரணமாக இருக்க இந்த ஜாஃபர் சாதிக் மற்றும் அவர்களுடைய நபர்கள் தொடர்பு உங்களுக்கு எதுக்குங்க? நாங்கள் இதை ஆதாரம் இல்லாமல் சொல்லலைங்க. ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் கனிமொழி அவர்களும் அந்த ஜாஃபர் சாதிக் கூட எத்தனை புகைப்படங்கள் எடுத்திருக்காங்கன்றது ஊடகத்தில் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஊடகத்தின் மூலியமா வந்ததுக்கு அப்புறமா திமுக இருக்க துரைமுருகன் சொல்றாரு, அவரை கட்சியோட அடிப்படை பதவியிலிருந்து நீக்கிட்டோம். நீங்க கட்சியோட அடிப்படை பதவியிலிருந்து நீக்கி என்னங்க பிரயோஜனம்? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அவர் மேல? அந்த நடவடிக்கை மூலியமா இனி ஒரு காரணத்துல இவங்க கட்சியில இந்த மாதிரி ஒரு ஆளுங்க இருக்கக்கூடாது, அவங்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஓடணும்னு முயற்சி பண்ணியிருக்கீங்களா? வெளியே போகணும்னு முயற்சி பண்ணியிருக்கீங்களா? கிடையாது. அவங்க மூலியமா எந்த வருமானம் வந்தாலும் உங்களுக்கு வேணும். எவன் எப்படி வேணா போட்டோம், எந்த குடும்பம் சீரழிஞ்சாலும் பரவாயில்ல, எந்த பழக்க வழக்கத்தால எந்த குடும்பமும் நிம்மதியா இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்க குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், உங்களுடைய அமைச்சர் சகாக்கள் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நல்லதுக்கா இது?
இந்த ஜாஃபர் சாதிக் சாதாரண ஆள் இல்லைங்க. இன்னைக்கு திரைப்படத்துறையில பெரிய ஜாம்பவானா இருக்கார், பல படங்கள் எடுத்திருக்கார், பல முதலீடுகள் செஞ்சிருக்காரு. என்ன காரணம்னு பார்த்தா இங்க அதே நம்ம உதயநிதி அமைச்சர் வர்றார். ஏன்னா இன்னைக்கு திரைப்படத்துறை யாரோட கண்ட்ரோல் இருக்கு? ரெட் ஜெயண்ட் மூவின்ற ஒரே ஒரு நிறுவனத்தின் மூலம் கண்ட்ரோல் மூலியமா இருக்கு. அப்ப இவங்க எடுக்கிற படத்தை எல்லாம் இவங்க வெளியிடுவாங்க. இவங்க படம் எடுக்கிறதுக்கெல்லாம் போதைப் பொருள் கடத்தல யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த போதைப் பொருளை யூஸ் பண்ணி நம்ம தமிழகத்தில் இருக்கவங்களும் பாரதத்தில் இருக்கவங்க எல்லாம் சீரழிஞ்சு போனோம். இளைஞர்கள் இல்லாத ஒரு நாடா இந்த நாடு இருக்கணும். என்னங்க இது? அரசாங்கம் நடத்துறீங்க, அது மூலியமா திருடுறீங்க. அதையெல்லாம் மீறி போதைப் பொருள் பழக்க வழக்கத்துக்கு இளைஞர்களை ஆட்படுத்துகிற அந்த நபர்களுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி என்ன நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? தமிழகத்தை இன்னமும் குட்டிச்சவராக்கணுமா? தமிழக இளைஞர்களை இன்னமும் அழிக்கணுமா? இதான் உங்களுடைய எண்ணம்னா சொல்லுங்க. நீங்கள் வேற ஏதாவது பண்ணிடுங்க. ஏன்னா அந்த இளைஞர்களை அழிக்கிறது மூலியமா நீங்கள் ஒரு குடும்பத்தை அழிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு குடும்பத்தில் இருக்க தாய்மார் தன் பையன் வெளியில் போயிட்டு வந்தான்னா அவன் நிம்மதியாக வந்து படித்து இந்த குடும்பத்தை காப்பாற்றிடுவான், அடுத்த தலைமுறை சிறப்பானதாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுடைய பழக்க வழக்கத்தில் அவன் போதைப் பொருள் மூலமாக இங்கே வந்து ஒரு தவறான கலாச்சாரத்தை உருவாக்கிட்டு இருக்கான். தமிழக அரசு இனியும் தாமதிக்காதீங்க. உங்களால் முடியலன்னா விட்டுருங்க. டெல்லி வரையும் போய் ஏற்கனவே மானம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன நடக்குதுங்க? நீங்கள் ஆட்சி ஏற்ற இந்த மூணு வருஷத்தில் இப்போ கொடுக்குறாங்க ரிப்போர்ட்டு, கடந்த மூணு வருஷத்துல வந்து நாலாயிரத்தி ஐநூறு கோடி லெவலுக்கு போதைப் பொருள் கடத்தல் நடந்திருக்கு. அப்ப இந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் எத்தனை கோடிக்கணக்கான மக்களை பாதித்திருக்கும், எத்தனை கோடிக்கணக்கான இளைஞர்களை வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. ம் ஊடகங்கள் ஏற்கனவே பேசிட்டு இருக்காங்க, திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பள்ளிகளில் கூட கிடைக்கின்றது போதைப் பொருள் சர்வசாதாரணமாக. ஏன் உங்களுக்கே தெரியுமே காவல்துறை எப்படி சம்பந்தப்பட்டாங்க, இந்த குட்கா விஷயங்கள், அது விஷயமா நீதிமன்றத்தில் நடக்கும் நிகழ்வுகள். என்ன நீங்க முயற்சி பண்ணீங்க? நீங்க டாஸ்மாக்கை மூடுறேன்னு சொன்னீங்க, மூடல. ஆனா இப்போ அதிகபட்சமா, அதாவது உங்களுடைய வளர்ச்சி எதுல இருக்குன்னா மக்களுக்கு எப்படியெல்லாம் அவங்கள அழிக்கலான்றதுல உங்களுடைய வளர்ச்சி இருக்கு. ஏன்னா சாராயன்றதை போய் அவன் வாங்குறதுக்கு கூச்சப்படுவான், சாராயன்றது அவனுக்கு வந்து கொடுக்கறதால மட்டும்தான் இது வெளியில வருது. இந்த போதைப் பொருள் மூலியமா அவன் மூல அவனுக்கு ஒரு நச்சுத்தன்மையை கொடுத்து அவனை அழிக்கணுன்ற முடிவுக்கு வந்துட்டீங்க. ஊடகங்கள் இவ்வளவு சொல்லியும் நீங்க இந்த போதைப் பொருள் விஷயத்துல நடவடிக்கை எடுக்காம இருக்கிறத பார்த்தா பல சந்தேகங்களை கிளப்புகின்றது. நீங்க ஆட்சியாளர்களா இல்லை போதை மாஃபியாக்களான்னு தெரியலங்க. தயவு செய்து இளைஞர்களை விட்டுருங்க. இந்த நாட்டை உங்களால் காப்பாற்ற முடியலனாலும் பரவாயில்ல, இந்த நாட்டை சீரழிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்காதீங்க. இனியும் தாமதிக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டு. உங்களுடைய ஆட்சிக்கு கடவுள் ஒரு விலை வச்சிருப்பார், அன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. தயவுசெய்து இளைஞர்களின் வாழ்க்கையிலும் பெரியோர்களின் வாழ்க்கையிலும் குழந்தைகளின் வாழ்க்கையிலும் விளைவுகளை பார்த்து செய்யுங்க. நன்றி.